அப்லோட் ஆகுதா? தட்டி விட்றாத.
13 பேர் காலைகள், 13 பேர் காலைகள். 13 கோடி காலைகள் வரிசையில் நிப்பாட்டுங்க. எல்லா மாடும் பூட்டியாக கேட்டுக்கங்க. எல்லா மாடும் பூட்டியாக கேட்டுக்கிட்டு கடைசி வந்து வாங்கனே. அந்த பஸ் வராங்கண்ணே. அண்ணே பேரனே, இதுல மாடு விட்டுருவாங்க, இங்கிருந்து போடக்கூடாது. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் ராஜ்யா சுப்பிரமணியா. நீ மாடு மாடு. ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு பாரம்பரிய வீர விளையாட்டு ஒருங்கிணைந்த கால வளர்ப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள். பந்தய விழாவுமாக தேரங்குளம் சக்கரபாணி அவர்கள் நினைவாக மற்றும் ஆடி 18ஆம் தெரிஞ்ச விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கும் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு அரியநாயகிபுரம் செல்வமா மரபர் கருதலுக்குள்ள மகிழா மரபர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா ஆத்தனூர் தெற்கு பகை முருகனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனா ஜெகவீரபுரம். பஸ் வரகட்டு, பஸ் வரகட்டு, பஸ் வரகட்டு. மாடு சேர்த்துக்கிறேன். அட மாடு சேர்த்துங்க, மாடு சேர்த்துக்கிறேன். அட ஓட்டாளி மாடு சேர்த்துங்க, ஓட்டாளி மாடு சேர்த்துங்க. மாமா உத்தரவாதமா மாடு சேர்த்துங்க, உத்தரவாதமா மாடு சேர்த்துங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துப்பாண்டியன் வேலை மருது முத்துமீனால் ஜெகவீரபுரம், ஜெகவீரபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூர்த்தி துணை எம் கண்ணன் கே வேப்பாங்குளம், வேப்பாங்குளம். நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பது, மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் சுதாகர் புலியரசு தூத்துக்குடி
போட்டு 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 ஓடிக்கணே, அப்படியே ஓடிட்டே மாடு அடுத்து வருது. அண்ணே வானே வானே, நீங்க இவர் வேற கூட கூட வராரு.
கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஜோடி கலைகள், 13 ஜோடி காலைக்காய். காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சியிலே, காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சியா. காலைகளா குதிரைகளா தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முத்துமீனால் ஜெகவீரபுரம் முத்துப்பாண்டியன் மேலாம்பருதூர், முத்துப்பாண்டியன் மேலாம்பருதூர் ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதலுக்குள்ள மையா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு அரிய நாயகிபுரம் செல்வமா பாடுவனந்த முத்து ராமலிங்கமா கொட்டக்குடி ஆதி பாரதியா மரபர் கருதலுக்குள்ள பாண்டியா மரபர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா.
மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, மறவர் பாடுவனந்தல் மகாதேவனா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துமீனா ஜெகவீரபுரம் முத்துப்பாண்டியன் மேலமருதூர் மேலமருதா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு பார்வதி முத்து ராமலிங்கமா, பார்வதி மகாதேவனா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மகாதேவனா மயிலா, மகாதேவனா மயிலா, மகாதேவனா மயிலா. பின்னாடி இறங்குறது, பின்னாடி யார் இறங்குறது? மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, பாடுவனந்தல் மாசானமா மகாதேவனா. கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு முத்து மீனா ஜெகவீரபுரம் முத்து பாண்டியன் மேல மரூரா, மதுரை மாவட்டம் மெல்லிய குன்று MP Bala, Azhagar மலையார் துணை சேது கொடாங்கி கிடா குள்ளம்மா, மறவர் கருத்தல் குளம் மகிழா, பாடுவனங்கள் மகாதேவனா, அரியநாயகிபுரம் செல்வமா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூர்த்தி துணை சூரமால் துணை எம் கண்ணன் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுதாகர் தூத்துக்குடி, சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு துராய். நான்காவது வந்து கொண்டிருப்பது குல சாமிகள் துணை கோவிந்த தேவர் அடிவாக ஆர்பிஆர் சித்திரங்குடியா, மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர், ராமநாதபுரம் மாவட்ட தலைவர். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீவல்லப்பேரி சீவல்லப்பேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி துணைச்சாரதி கண்டதேவி குட்டி பிரபா. முதல் இடங்களை இருப்பதற்கு பாடுவனங்கள் மகாதேவனா, மறவர் கத்தலுக்குள்ள மகிழா, பாடுவனங்கள் மகாதேவனா, மறவர் கத்தலுக்குள்ள மகிழா. கடுமையான போராட்டம். முத்து பாண்டியன் மேல மரூர் முத்து மீனால் ஜெகவீர புறமா, மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் MP பாலாவா. முதலாவது வந்து ஏறிக்க, ரெண்டு பேரும் ஏறிக்க, தெரியும் மாடு அறுபது ஏறிக்க ஏறிக்க கை காமிக்காத. தனக்கு யாரு யாரு சட்டமா ஏறிக்கியா? ஒரே தாயில் வந்து இறக்கூடாது. சித்தப்பா சொல்லியிருக்க அறிவிக்க மாட்டேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட வெள்ளியங்குன்றம் MP Bala, Velliyankundram MP Bala. Kidakulam Azhagar மலையாத்துறை சேது கொடாங்கி கிடாக்குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மகாதேவன் துணைத்தாறு சாத்தங்குடி சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பாண்டியன் மேலாமருதூர், முத்துப்பாண்டியன் மேலாமருதூர் முத்துமீனால் ஜெகவீரபுரம், முத்துமீனால் ஜெகவீரபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலுக்குள்ள மையால். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கே வேப்பங்குளமா தூத்துக்குடியா, சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கத்தலுக்குள்ள கருப்பத்துராய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கண்ணாயிரம் மூர்த்தி துணை சூரமால் துணை அரியநாச்சி அம்மன் துணை எம் கண்ணன் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் வேப்பங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துறை சாரதி விருத்தம்பட்டி தோலாய். நான்காவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர். ரெண்டு பேரும் இருக்கிறது என்ன பத்தான சொல்றேன். கட்டவுமே கட்டவுமே என்ன தெரியுது ஏறிக்கிறா என்ன சித்தப்பா மகா சித்தப்பா ரூல்ஸ் தெரியுங்களா? அரை மீட்டர் வெட்டு போட்டு பஞ்சாயத்து தான் பேசப்படுது, பேர் அறிக்க மாட்டேன். யாரா இருந்தா சரிதான். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. மதுரை மாவட்டம் MP Bala, MP Bala Velliyakottam Kidakulam Sethu Kodangi இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பார்வந்தல் மகாதேவன் துறை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துப்பாண்டியன் மேலமருதூர், முத்துப்பாண்டியன் மேலமருதூர் முத்துமீனால் ஜெகவீரபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலுக்குள்ள மயில், மரபர் கருத்தலுக்குள்ள மயில். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூர்த்தி துணை கூரமால் துணை எம் கண்ணன் கே வேப்பாங்குளம், வேப்பாங்குளம்.
வேண்டாம்ண்ணே வேண்டாம்ண்ணே, இதே போவோம்ண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துறை சாரதி விருத்தப்பட்டி தோலாய். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடியா, சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடியா. அரியநாச்சி அம்மன் துணை எம் கண்ணன் கே வேப்பங்குளமா, முத்துப்பாண்டியன் வேலை மருதூரா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா டாக்டர் சுப்பையா பாண்டி நிறைவாசி துர்காம்பிகை சீவலப்பேரி, துர்காம்பிகை சீவலப்பேரியா. ஓட்டி வருகின்ற சாரதியா கொட்டகுடி ஆதி பாரதியா. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு உள்ள சாமிகள் துணை கோவிந்த சேவர் நிர்வாக ஆசியா சித்திர குடியா, மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர், மாநில துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் சாமிகள் துணை ஆசியா சித்திரங்குடி, சித்திரங்குடி, சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் காசியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் கருப்பு துறாய். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு விரும்புவது சேர்த்திக்க திருநெல்வேலி மாவட்ட காலை வளர்ப்பு நலச்சங்க மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிர்வாகத்தை துர்காம்பிகை, துர்காம்பிகை சீவலப்பேரி கொட்டகுடி ஆதி வாரதி கண்டத்தேவி விட்டு பிரபா. கொடிக்கு 1700, முதல் கொடி வந்த மாட்டுக்கு 1700, கொடிக்கு 1700, கொடி பெருசு 1000 வண்டி எட்டுல எட்டுல ரொம்ப அடி வந்து ரப்பியா ஓர விட்டு யாராச்சும் ஒரு நாள் மாட்டை வச்சு அடிக்கல தெரிய வந்துடும். எக்ஸ்ட்ரா முதலாவது வந்து ஓட்டாளி தொண்டர்கள் வந்துருங்க, வந்துருங்க, கேந்திரா வந்துருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா.
தூரம் கிடக்கா? ஆ
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா.
தூரம் கிடந்தா நின்று வரும். மாடு வரிசையாக தான் வருது.
ராமநாதபுரம் மாவட்ட தலைவர், மாநில துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் புள்ள சாமிதுரை ஆட்சியா சித்திரங்குடி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி ஓடுமே விட்டு மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் காசியா.
அதான் இல்லையா? சரி அப்போ சரி ஓகே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிர்வாகத்தை துர்காம்பிகை, துர்காம்பிகை சீபால சரியா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி வாரிய துணை சாரதி கட்டுக்கோள் குட்டிக்கோவார்.
ஆ சரி சரி.
அண்ணே நான் சொன்ன உடனே ஒரு வண்டி வேகமா போய் தாடி வச்சுருக்கேன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்ட எம்பி பாலா வெள்ளைய போட்ட இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவதில் மகாதேவான். நான்காவது வந்து கொண்டிருப்பது சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடி, சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு சுத்துக்கிறேன். மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு சுவான். முதல் இடங்களை பிடிப்பதற்கு மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, கொட்டக்குடி ஆதி பாரதியா, பாடுள்ள மகாதேவனா, மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, அரியநாயகி செல்வமா. கடுமையாக போட்டுமே திரும்ப கூட போன திரும்ப போன திரும்ப. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டான். மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர்
ஆ ஆ சரி, நின்று வருவோம். போகும்போது எதையும் காட்டல இல்லை.
போடுங்க போடுங்க போடுங்க. அண்ணா கொடியில வந்து கொடியில வந்து கொடியில வந்து. கொடி பரிசு முதல் கொடி பரிசு 1000 ரூபாய் தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ஆசியா சித்திர முடியாது. வருஷம் கட்டிங்க, வருஷம் கட்டிங்க, யாரா இருந்தாலும் வருஷம் கட்டிங்க, யாரா இருந்தாலும் வருஷம் கட்டிடலாம். யார் யாரும் பரிசு போய் வருஷம் கட்டிடலாம். வர்ற மாட்டுக்கு போற மாடு வெளியே விட்டுங்க. போட்டு மைக்குங்க, போட்டு மைக்குங்க.
ஓடிக்கோ. ஆ ஓகேண்ணே.
முன்னாடி எப்படினே போகுது? ஆ ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க, இழுத்துருங்க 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 முன்னாடி.
முதல் மாடு தனியாக இருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துட்டா. உள்ள சாமிகள் கோவிந்த சேவர் நிர்வாக ஆஜியா சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடியா போட்டி வருகின்ற சாரதி மரபர் கந்தல்குளம் பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் காத்தியா.
ஆ காட்டிட்டு திரும்ப வருவோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்கா. அந்த பைக்கு என் வேலைக்கு போய் நாட்டி எனக்கு பிடிக்க மாடு வந்துச்சுன்னா அடிவிட்டா வந்தா போராட்டம் வந்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீபல்ல பேருவா. போட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி துணை சாரதி கண்டதேவி குட்டி பிரபா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா.
ஆ அது போகும்போது காட்டும்.
மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா சேது கொட்டாங்கி கிட்டாக்குளம் இணைந்து மூன்றாவதாக போட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா.
ஓடிக்கோங்க, அப்படியே ஓடிக்கோங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது சுதாகர் தொழிலதிபர் சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடி நான்காவதாக போட்டி வருகின்ற சாரதி மரபர் கந்தல்குளம் கருப்பு துறை கருப்பு துறை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட அரியனாக்குடி அம்மன் துணை எம் கண்ணாயிரம் மூர்த்தி துணை எம் கண்ணன் கே வேப்பம் உள்ளப்பா. கடுமையான போராட்டம் ஐந்தாவது ஆறாவது இடத்தை கடுமையான போராட்டத்தை ஐந்தாவது வந்து கொண்டிருப்பதா.
ஏய்
முன்னாள் அமைச்சர் சத்தியம் பெற்றார் ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா ராஜலிங்கம் ராஜா ராஜலிங்கம் துணைச்சாரி ஜனார்த்தனா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு மாடுகின்ற மகாதேவனா கொட்டக்குடி ஆதி பாரதியா மரபர் கந்தலுக்குளம் பாண்டியா ஆப்பனூர் காத்தியா கண்டதேவி குட்டி பிரபவா சாத்தங்குடி சேதுபதியா.
நடு ரோட்லயே ஓடிக்கோங்க.
கடுமையான போராட்டம். கொடி எடுத்துல முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு முதலாவது வந்து கொண்டிருப்பது சேதுபதி மன்னரின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துட்டா. உள்ள சாமி அந்த பைக்கு சின்ன பைக்கு சின்ன அதான் 53 ரூபாய் 6 ரூபாய் 3 ரூபாய் தெரியல. முதலாவது வந்து கொண்டிருப்பது புள்ள சாமி வந்து பொம்பளை மாடு மேல வந்து என்ன என்னதியா கொஞ்சம் ஓரம் கட்டிக்கிறேன், கோச்சுக்காம. சின்ன பிள்ளை நிக்க யானை இப்படி வர? அண்ணே ஓரம் கட்டல, பொம்பளை பிள்ளை நிக்க யானை இப்படி வர? மாடு 11 மணிக்கு மேல வந்து என்ன செய்வியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு குள்ள சாமிகள் கோவிந்தபுரம் நிர்வாக ஆட்சியார் சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி வரவர் கருவகுளம் பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் காசியா. அண்ணே ஆதிவர் என்ன, ஆதிவர் என்ன, பாண்டியனே ரெண்டு மாடு ஜாலியா வந்து விட்டு பின்னாடி இறங்கக்கூடாது. வெரசு மாடு வெரசு மட்டும் ஓட்டுற பின்னோட்டி இறங்கக்கூடாது. குட்டி புறவா கார்த்தி யார் இறங்கி கூடாது. ஆமா மாடு வெரசு எவ்வளவு முடிவு ஓட்டிங்க. சக்கரத்தை வந்தபடி யாரும் இறங்குறாதியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனை கோட்டைக்கு பெருமையை சேர்த்துட்டா. குள்ள சாமிகள் துணை, குள்ள சாமிகள் துணை கோவிந்தபுரம் நிர்வாக ஆர்ஜிஆர் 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 சித்தரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலக்குளம் பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. திருநெல்வேலி மாவட்ட தலைவர், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிர்வாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீபல்ல பெறுவா. ஓட்டி வருகின்ற சாரதி டாக்டர், ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி துணை சாரதி கந்ததேவி குட்டி பிரபா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துட்டா. MP Bala Velliyakuttam, MP Bala Velliyakuttam Sethu Kodangi Kidakulam இணைந்து மூன்றாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தில் மகாதேவர் துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. நான்காவது வந்து கொண்டிருப்பதா, நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது சுதாகர் தொழிலதிபர், சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல்குளம் கருப்பு துவாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் ஊட்டி துணை எம் கண்ணன் வேப்பம் உள்ளம்மா வீரகுடி முருக அயாவது மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா ஆப்பனூர் ராஜலிங்கமா அரியநாயகிபுரம் செல்வமா. ஐந்தாவது இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியலடா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ஒன்பதாவது சீட்டை எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு குள்ள சாமிகள் துணை கோவிந்தபுரம் நிர்வாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி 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 முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தில் கொள்ளும் பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் காத்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா டாக்டர் சுப்பையா பாண்டிய நிர்வாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சிவலப்பேரி சிவலப்பேரி சிவலப்பேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி துணை சாரதி கண்டதேவி குட்டி பிரபா மின்னல் நாயகன் குட்டி பிரபா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துள்ள மதுரை மாவட்டம் வெள்ளியகுண்டம் எம்பி பாலா சேர்ந்து கொட்டாங்கி கிடாக்குள்ள மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனதில் மகாதேவன். நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு சுதாகர் தொழிலதிபர் தூத்துக்குடியா, வீரகுடி முருகா ஏழாவது மேல செல்வ முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா, அரியநாச்சிய முத்திரை எம் கண்ணன் கே வேப்பங்குளமா. கடுமையான போராட்டம். மூணாவது நாலாவது ரிசல்ட் சொல்ல ஆப்பனூர் ராஜலிங்கமா, அரியநாயகிபுரம் செல்வமா, மரபர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா, பாடுவர்கள் மகா தேவனா. தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மட்டும் ராமநாதபுரம் மாவட்டம் காலை வளர்ப்போர் நலச்சங்கம் மட்டும் பந்தய பிதாமகன் தேராங்குளம் சக்கரபாணி அவர்களின் நினைவாக்க ஆடி 18ஆம் விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஒன்பதாவது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நிர்வாக ஆட்சியார் சித்திரங்குடி. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்தினார். மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர், மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிர்வாக ஸ்ரீ துர்காம்பிகை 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 சீதல்ல பேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி துணை சாரதி கண்டனுக்கு கொட்டி பிரபா. மரபர் கதவுக்குள்ள பாண்டியா, கொட்டக்குடி ஆதி பாரதியா, ஆப்பனூர் காசியா, கண்டனுக்கு குட்டி பிரபாவா, பாடூர் மகாதேவனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, கடும மரபர் கதவுக்குள்ள கருப்பு துறையா, அரியநாயகிபுரம் செல்வமா.
அந்த முதல் ரெண்டு விட்டுருங்க, இது ரிசல்ட் மாறாதுல்ல.
மூணாவது நாலாவது ரிசல்ட் செல்லமனே.
ஃபர்ஸ்ட் விட்டுருவோம். ஆ சரி,
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பாடுவங்கள் மாசானம்மா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, ஆனா அங்க ஒரு வீடியோ அனுப்பிருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் ஒன்பதாவது சீட்டு எடுத்து முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடா.
நிப்பாட்டிக்கணும், அப்படியே சைடு வச்சு நிப்பாட்டிக்க.
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனி கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டார். குல சாமிகள் துணை, குல சாமிகள் துணை கோவிந்த தேவர் நிர்வாக ஆட்சியா சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடியா. மைக்கு போடுங்க. வேற ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் காட்சி, ஆப்பனூர் காட்சியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிர்வாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை ஜீவலப்பேரி ஜீவல ஆத்தா.
தனியா போயிடுச்சு. ஆ தனியா போயிடுச்சு.
என்ன முறைகள் இருக்கு அவட உங்களை தட்டப்படாத ஒரு சொல்லி முடிச்சு ஓரம்பு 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 ஆத்தா. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நிர்வாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை ஜீவல பேரா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி துணை சாரதி கண்டகதி முத்துப்பிரபா. மூன்றாவது நான்காவது இடத்தில்.
ஆய் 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 ஆய். மெதுவாகண்ணே, மெதுவாகண்ணே.
மூணாவது நாலாவது ஐந்தாவது இடத்துல விருப்பதற்கு கருப்பு திரையா மாரியம்மன் மகாதேவனா சுதாகர் தலைவர் தூத்துக்குடியா எம்பி பாலா மதுரை மாவட்டம் வெள்ளூர் குன்னம் சேது கடாகி கிடாக்குலமா. மாட்டு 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 முடினே.
போதுண்ணே, போதுண்ணே.
மூன்றாவது பரிசு தட்டி சென்ற காளைகள் சுதாகர் துறையில் தூத்துக்குடி. நான்காவது பரிசு தட்டி சென்ற காளைகள் மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா சேது கடாகி கிடாக்குளம். நான்காவது பரிசு தட்டி சென்ற காளைகள்.
அஞ்சாவதா?